ஒருத்தனை ஏமாற்றணும்னா அவன்கிட்ட கருணை எதிர்பார்க்கக்கூடாது, ஆசையை தூண்டணும்.
Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Diwan Prabhu, career guidance expert and analyst. Hi everyone, I am main. So இப்படிலாம் சொன்னாதான் வந்து ஒரு நல்ல அனாலிசிஸ் நினைப்பீங்களா? எதுக்கு இந்த மாதிரி? உண்மையிலே வந்து நம்ம எப்படி இருக்கிறோமோ அப்படியே வந்து பேசுவோம். Right, welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. இப்போ எல்லாருமே வந்து ரவுண்ட் 3க்கான எது நல்ல காலேஜ் அனாலிசிஸ் பண்றதுக்காக ஒன்று விடாம, நான் இந்த ஒன்று சேனல் விடாம வந்து நீங்க எல்லா சேனலுமே பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாம் பார்த்துட்டு இருந்து என்ன அவங்க நல்ல காலேஜ் எடுத்தாங்களா இல்ல அவங்கனால வந்து காலேஜ் வந்து இழந்தாங்களான்னு ரவுண்ட் 1 ரவுண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ என்ன செய்யறாங்கன்னா, கோட் போட்டு I am career guidance expert and analyst. இப்போ புதுசா வந்து அவங்க பேர்லேயே சார், என்ன சார், திவான் சார்னு சேர்த்துக்கிறாங்க. ஆனா அவங்க மெயினா வந்து அவங்களுடைய இதுலலாம் பாத்தீங்கன்னா ஏற்கனவே ரவுண்ட் 2 ஸ்டூடெண்ட்ஸை வெல் டார்கெட் பண்ணி அவங்ககிட்ட என்ன நடந்துச்சுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அவங்க மெயினா டார்கெட் வந்து ஒரு சர்டன் காலேஜஸை வந்து பிளான் பண்ணி இந்த காலேஜ்ல வந்து சேர்த்து விட்டா அவங்களுக்கு சம் இருக்கிறதுனால எல்லாருமே என்ன செஞ்சாங்கன்னா, கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க, உங்களுடைய கூகுள் ஃபார்ம்ல வந்து ஃபில் பண்ணி உங்க டீட்டெயில் கொடுங்க, உங்களுக்கு நாங்க சாய்ஸ் லிஸ்ட் வந்து ஃப்ரீயா தரோம். ஃப்ரீயாலாம் கொடுக்கல, எல்லாத்துக்கும் தெரியும் இந்த மார்க்குக்கு 143 டு 135 இந்த காலேஜ் தான் கிடைக்கும், 135ல இருந்து 130க்கு இந்த காலேஜ் தான் கிடைக்கும், 130 டு இந்த காலேஜ் அவங்களுக்கு எல்லாமே தெரியும். முதலே கூகுள் ஃபார்ம் வாங்கிட்டு அவங்க சாய்ஸ் எழுதுற மாதிரி எழுதி அவங்களுக்கு எந்தெந்த காலேஜ் ஆதாயம் இருக்கோ அந்தந்த காலேஜை வந்து பண்ணி நீங்க ஏற்கனவே கூகுள் ஃபார்ம் கொடுத்துருவீங்க. அது போக அவங்களோட என்ன இருக்கும்னா, சார் நீங்க வந்து உங்க சாய்ஸ் லிஸ்ட்டை வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணுங்க, அடுத்தது வந்து உங்களுடைய டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் ஸ்கிரீன்ஷாட்டை வாட்ஸ்அப் பண்ணுங்க, அண்ட் உங்களுடைய ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் வந்து எனக்கு வாட்ஸ்அப்ல பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாலும் அதிகமா வந்து இந்த தடவை வந்து ஃபோர்ஸ் பண்ணி டார்கெட் பண்ணது யாருன்னா திவான் பிரபு சார் தான். ஏன்னா அவர் தான் வந்து வளர்ச்சி வந்து நீங்க எல்லாருமே வாங்க வாங்க எல்லாருமே கூகுள் ஃபார்ம்ல வந்து எல்லாட்டையும் ஃபோன் பண்ணி கேட்டது. அதுல வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு ஆடியோ முதற்கொண்டு அண்டு அவங்க வந்து இதெல்லாம் வந்து அலாட்மெண்ட் ஆர்டர்லாம் வந்து வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ண சொல்றாங்க. சென்ட் பண்ண சொன்னா நான் எதுக்கு சார் அவங்களுக்கு பண்ணணும்னா, நான் கூட சொன்னேன், சார் அவங்க கமிஷன் வாங்குறதுக்காக கேட்கறாங்க, உங்களுக்கு காலேஜ் சீட் கிடைச்சிச்சுன்னா அவங்களுக்கு ஒரு டப்பு மட்டும் வரட்டும், அதனால கொடுங்கன்னு சொன்னேன். இதே தான் வந்து தேர்ட் ரவுண்டுக்கு வளைச்சு வந்து இப்ப எல்லாருமே பண்றாங்க.
போன தடவை வந்து அதிகமா காலேஜை ப்ரொமோட் பண்ணது யாருன்னா, சுமாரான காலேஜை நல்ல காலேஜை சொல்லி அப்படி பண்ண ஹாய் எவ்ரி ஒன். ஆனா உண்மையிலே வந்து அதிகமா ஸ்டூடெண்ட்டை வந்து டார்கெட் பண்ணி அவங்களோட டீடைல் எல்லாம் பக்காவா, ஏன்னா ஹாய் எவ்ரி ஒன் வந்து ஒரு பிளான் இல்லாம பண்ணாரு. திவான் பிரபு சார் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து பக்கா டீம், அவர் இன்வால்வ் இல்லாம அவங்க பிரதர் இந்த மாதிரி பக்காவா பண்ணி உங்ககிட்ட இருந்து வாங்கினது. வாங்கி அவங்க நினைச்ச மாதிரி நினைச்ச காலேஜஸ்ல வந்து அவங்க போடுறதுக்கு முன்னாடியே ஸ்டூடெண்ட் டீடைல்ஸ் அங்க போயிருச்சு. ரைட், இது ஒரு விதமான சதுரங்க வேட்டையா? ரைட், பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழி இருக்கு. அவங்க ஒரு வழியை வந்து உங்களை வந்து ஜி பூம் பா ஒரு மெஸ்மரைஸ் பண்ணி காலேஜ்ல பண்ணி கமிஷன் வாங்குறது தப்பு கிடையாது. ஆனா சரியான மார்க்குக்கு சரியான காலேஜ், அதுதான் வந்து நம்மளுடைய ஆதங்கம். அவங்க சம்பாதிக்கிறது அவங்க என்ன பண்றதா நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். ஆனா சரியான மாணவருக்கு சரியான இது சேர்த்து விடுறதுதான். பட் இப்போ அவங்க என்னது ரொம்ப இப்ப அதிகமா வந்து நாங்க வந்து சாய்ஸ் லிஸ்ட் வந்து நாங்க ரெடி பண்ணி தரோம், பக்காவா வந்து 100 காலேஜ் வந்துருச்சு, 150 காலேஜ், 190 காலேஜ் வந்துருச்சு. இந்த மாதிரிலாம் சாய்ஸ் லிஸ்ட் நீங்க வைங்கன்னா வெல் பிளான்டு, இந்தந்த மார்க்குக்கு இந்தந்த காலேஜ் வரும் தான் எல்லாத்துக்கும் தெரியும். நம்பி போய் ஏமாறணும்னு நீங்க ஏமாறதான் போறீங்க. நீங்க ஏமாந்தாலும் பரவாயில்ல, அவங்கள வந்து ஒரு கோடீஸ்வரர் ஆக்குறது ரவுண்ட் 3 மாணவர் கையில தான் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஏமாறது விஷயம், மற்றவங்களை கோடீஸ்வரர் ஆக்கி அவங்க நல்லா இருக்கணும் தான் நம்மளுடைய தமிழக பண்பாடு. அது பண்ணுங்க. ரைட். ஸோ உண்மையிலே எனக்கு ஒரு நல்ல காலேஜ் வேணும், எனக்கு ஒரு நல்ல காலேஜ் வேணும்னா ஒண்ணுமே கிடையாது. நீங்களா தான் வந்து என்ன செய்யணும்னா ஆகஸ்ட் 7ஆம் தேதி வேகன்சி லிஸ்ட் வந்தோடனே அந்த வேகன்சி லிஸ்ட்டை முதல்ல வந்து அனாலிசிஸ் பண்ணுங்க. ஒன்னும் அவசரப்பட வேணாம். எந்தெந்த காலேஜ்ல எத்தனை எத்தனை சீட்டுக்குன்னு முதல்ல அனாலிசிஸ் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து போன வருஷம் ரவுண்ட் 3ல எந்தெந்த காலேஜ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு சொல்லி அந்த லிஸ்ட் வந்து நான் இப்போதைக்கு உங்களுக்கு நான் லிங்க்ல கொடுக்குறேன். போன வருஷம் இது அதுலயே கண்டுபிடிச்சா எது எது நல்ல காலேஜ்னு. பட் இவங்க கொடுக்க போற காலேஜ் லிஸ்ட்லாம் பாத்தீங்கன்னா கோழிக்கு ரொம்ப ஃபேமஸான கம்பெனி, அப்புறம் நிறைய படிக்கிற ஸ்டடி படிக்கிற உலகம், இந்த மாதிரி நிறைய காலேஜஸ்லாம் வரும். ரைட். இந்த மாதிரிலாம் வந்து அந்த மாதிரி காலேஜ்லாம் வந்து நீங்க தான் வந்து எது நல்ல காலேஜ் எது கெட்ட காலேஜ்னு வந்து நீங்க தான். ஸோ எந்த காலேஜும் வந்து நான் தரமற்ற கல்லூரின்னு சொல்லலை, உங்களுடைய மார்க்குக்கு ஏற்ற கல்லூரியை சேருங்க. நம்மளுடைய ஆதங்கம் என்னன்னா உங்களுடைய மார்க்குக்கு ஏற்ற கல்லூரிகள் சேரணும். ரைட். இதுக்கு முதல்ல வந்து நீங்க அன்னப்பறவையா இருக்கணும். அதாவது நீங்க தான் சூசியா இருக்கணும். ஒருத்தவங்களோட வந்து ஃப்ரீயா வந்து சாய்ஸ் லிஸ்ட் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு மாமானா மச்சானா கிடையாது. உங்களுக்கு வந்து சாய்ஸ் லிஸ்ட் பண்ணி அவங்க உலக சேவை பண்ணி பாரத் ரத்னா விருது வாங்க போறாங்களா இல்ல நல்லாசிரியர் விருது வாங்க போறாங்களா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
காசு அடிக்கணும், அவ்வளவுதான். ஆனா நீங்க தான் என்ன செஞ்சுக்கணும், நல்ல காலேஜ் நல்ல குரூப். ஏன்னா நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ சொல்லியிருக்கோம். நீங்க ஒரு நல்ல காலேஜ் இருக்குமா கொஞ்சம் நீங்க குரூப்பை காம்ப்ரமைஸ் பண்ணுங்க அண்ட் கோருக்கு வாங்க. இது பண்ணா நீங்க உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். மெயினா வந்து உங்களை டார்கெட் பண்றதுக்கு நிறைய கன்சல்டன்ட், நிறைய காலேஜ்ன்னு சொல்லி உங்களை வந்து ஃபோன் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட் கவர்மெண்ட்ல இருந்து பேசுறோம், நாங்க வந்து கவர்மெண்ட் வந்து உங்களை வந்து காலேஜ் வந்து சேர்த்து விட சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நாங்கள் இந்த இடத்துல உட்காந்துருக்கோம், நீங்கள் உங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் எடுத்துட்டு வாங்க, நாங்கள் உங்களை ஃப்ரீயாக கொடுக்குறோம்னு ஒரு டீம் வந்து உங்களை டார்கெட் அடிப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, government, TNEA Tamil Nadu engineering admission and DOTE யாருமே வந்து உங்களை வந்து இது பண்ணவே மாட்டாங்க. அதனால வந்து இந்த மாதிரி இவங்க பேர் யூஸ் பண்ணி உங்க வாழ்க்கையை சீரழிக்காகன ஒரு கூட்டங்கள் இருக்கு. தயவு செய்து வந்து அவங்கள்ட்ட வந்து ஏமாறாதீங்க. நல்லதோ கெட்டதோ நீங்களே காலேஜை சூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு எப்போ டவுட் இருந்தாலும் என்னை கால் பண்ணலாம். நீங்கள் சார் சார் லேட் ஆயிடுச்சு, நம்ம 7, 8, 9 இந்த 3 நாளில் சார் பிஸியாக இருப்பார், சார் வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுவாரானா நீங்கள் அது ஒன்றும் யோசிக்கவே வேணாம். நீங்கள் எப்போதுமே எனக்கு கால் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம ஃபோன் பண்ணவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து கைட் பண்ணியிருக்கோம். என்னென்னா எது நல்ல காலேஜ், எது முன்னாடி வைக்கணும் பின்னாடி வைக்கணும்னு. அதனால நீங்கள் முதல்ல காலேஜ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு நீங்கள் லிஸ்ட் அனுப்புங்க, எது முன்னாடி பின்னாடி வைக்கணும்னு. கண்டிப்பாக நான் ஃபோன் அப்படியே நான் ஃபோன் அட்டன் பண்ணலாம், நீங்கள் வாய்ஸ் மெயில் வாட்ஸ்அப்பில் பேசுங்க. கண்டிப்பாக வந்து நான் திருப்பி வந்து நானே கூப்பிட்டுருவேன். ஸோ அதனால வந்து சார்ட்டை வந்து காலேஜை பற்றி கேட்கணும், அதை பற்றி நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ண வேணாம். நீங்கள் டவுட் இருக்கிறனால தான் என்கிட்ட கேட்குறீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால வந்து எப்போதுமே என்னை கால் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் தான் நிர்ணயிக்கணும். அதுக்கு வந்து என்னால் முடிஞ்ச சப்போர்ட் இருக்கும். அட் ஏ சேம் டைம் இல்லை சார் எனக்கு காலேஜ் சாய்ஸ் பண்ண தெரியலன்னா நம்ம ஓப்பனாகவே வந்து நம்ம என்ன சொன்னோம்னா, I am getting the charges for, அதாவது நீங்களே என் வீடியோ பார்த்து நீங்களே என்ன செஞ்சுக்கலாம், சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். ரைட். ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று இருக்கு. அதாவது ஒரு கப்பல் வந்து ஊர் ஊரா சுத்துற கப்பல் வந்து ஒரு ஊர்ல போய் நின்றுச்சான். அதுக்கப்புறம் வந்து அந்த கப்பல் வந்து மூவே பண்ண முடியல. கப்பல்ல வந்து கோடிக்கணக்கான சரக்குகள் இருந்ததாம். அந்த மாதிரி ஒரு ஊர்ல போய் அந்த கப்பல் நின்றவுடனே அந்த கப்பல்ல இருக்கிறவங்க எல்லாருமே என்ன செஞ்சிருக்காங்கன்னா, எல்லாமே மெக்கானிக் எல்லாமே பண்ணி அந்த கப்பலை வந்து எவ்வளோ ஸ்டார்ட் பண்ணணும்னு பார்த்தா கப்பல் வந்து இன்ஜின் வந்து ஆனே ஆகலையாம், எதுவுமே வந்து கப்பல் மூவே ஆகலையாம். உடனே வந்து அந்த கப்பலில் இருக்கிறவங்க சார் இந்த நடு ஒரு அவுட்டர்ல வந்து இது மாட்டிக்கிருச்சே, அது எந்த ஊர்னே தெரியலன்னா, அப்போ வந்து அந்த ஊர்க்காரங்க சொன்னாங்கன்னா, எங்க ஊர்ல வந்து ஒரு வயசான ஒருத்தர் இருக்காரு, அவரை போய் பாருங்க, அவர் வந்து முடிஞ்ச அளவு வந்து என்ன செய்வாரு, சர்வீஸ் பண்ணோன்னா அவங்க அந்த பெரியவரை தேடி போய் அப்படியே வந்து சார் ரொம்ப நாளாக நாங்கள் கப்பலில் வந்து இந்த ஊரில் வந்து மாட்டிக்கிடுச்சு, இந்த கப்பல் வந்து போனால் தான் நாங்கள் ஊரில் போய் வந்து எங்கள் சரக்கெல்லாம் விற்க முடியும்னு சொன்னோன்னே அந்த பெரியவர் வந்து சரி அப்படியே வந்து அப்படியே என்ன செஞ்சாரா, அப்படியே அந்த கப்பலை இப்படியே சுற்றி பார்த்துட்டு ஒரு சுத்தியல் எடுத்து அந்த கப்பலில் டொங்குன்னு அடிச்சாராம். அடிச்சோடனே வந்து இன்ஜின் ஆன் ஆயிடுச்சு, கப்பல் வந்து ஒர்க்கிங் கண்டிஷன் ஆயிடுச்சு. உடனே வந்து அவர் வந்து ஒரு பில் எழுதி கொடுத்தாராம். இந்த மாதிரி வந்து இந்த கப்பல் சரி பண்றதுக்கு ஒரு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதுக்கு ஒரு 5000 ரூபான்னு எழுதி கொடுத்தான்னு வச்சுக்கோங்க. லட்சங்கள் வந்து உங்களுக்கு புரியுறக்க ஒரு 5000 ரூபாய் எழுதி கொடுத்தாருன்னு. உடனே வந்து அந்த ஓனர்ஸ் கிட்ட போய் வந்து கப்பல் இது பண்ணோன்னா அந்த ஓனர் என்ன செஞ்சாரு சார், ஒன்றும் செய்யலை, வந்தாரு, அப்படி இப்படி சுத்தியல் பார்த்தாரு, இந்த மாதிரி வந்து ஒரு தட்டு தட்டி ஓடிடுச்சுன்னு. உடனே வந்து இவட்ட அந்த பெரியவர்கிட்ட போய் இந்த பில்லை போய் திருப்பி கொடுத்துட்டு, சார் இந்த பில்லில் வந்து எங்கள் ஓனருக்கு திருப்தி இல்லை, இந்த பில்லை வந்து நீங்கள் ரீகன்சிடர் பண்ணி நீங்கள் மறுபடியும் இன்னொரு பில் கொடுங்க. என்னன்னா எது எதுக்கு எதுக்கு இந்த சார்ஜஸ்லாம் எங்கள் ஓனர் கேட்குறாரு அந்த மாதிரி பில் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தவொடனே ஓகே அந்த பெரியவர் வாங்கிட்டு கப்பல் ரிப்பேர் பண்ணுறதுக்கான இது வந்து 100 ரூபாய். ஆனால் கப்பல் இருக்கிற மோட்டார் வந்து எந்த இடத்துல தட்டினா ஓடுன்னு சொல்றதுக்கு 4900 ரூபான்னு வந்து எழுதி கொடுத்தாராம். அது வந்து என்ன தெரியுது, அந்த பெரியவருக்கு தெரிஞ்சிருக்கு எந்த இடத்துல தட்டினா அந்த கப்பல் ஓடும்னு. ரைட், இது எதுக்கு சொல்றேன்னா ஜஸ்ட் இப்போ நம்ம வந்து நிறைய பேர் வந்து நம்ம ஃபோன் பண்ணி நம்ம யாருக்குமே வந்து நம்மகிட்ட சஜஷன் கேட்கறவங்களுக்கு நம்ம இதுவரை வந்து யார்ட்டையும் நம்ம சார்ஜ் பண்ணதில்லை, பண்ணவும் இல்லை. ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும். நம்மகிட்ட அத்தனை பேர் வந்து ஃபோன் பண்ணி சார் இந்த காலேஜ்னா சார் முன்னாடி வைக்கலாமா பின்னாடி வைக்கலாமா அப்படி கேட்டவங்களுக்குலாம் நம்ம வந்து அந்த 3 நாளுமே எந்த டைம் கூப்பிட்டாலும் நம்ம எந்த சார்ஜும் கிடையாது. ஹானஸ்டா இல்லை சார் இந்த காலேஜோட இது நல்ல காலேஜ் முன்னாடி வைங்க, எல்லாமே வந்து காலேஜ் அவங்க தான், நம்ம எதுவுமே சஜஸ்ட் பண்றது கிடையாது. ரைட், ஒரு சிலவங்க ரொம்ப லிமிட்டட் ஆளுகளுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் சார் எங்களுக்கு என்னன்னே தெரியாது, சாய்ஸ் ஃபில்லிங் நீங்க தான் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னனால அவங்களுக்கு வந்து நம்ம வந்து நம்மளுடைய ஒரு டைம், நம்மளுடைய என்னென்ன எப்படி எப்படி எந்தெந்த காலேஜ் கிடைக்கும்னு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி அவங்களுக்கு நல்ல காலேஜ் பண்றதுக்கு நம்ம கைட் பண்ணோம். நம்ம ஏற்கனவே சொல்லிருக்கோம், நம்ம வீடியோ பார்த்தாவே உங்களுக்கே வந்து நீங்களே சாய்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான எந்த போன வருஷம் எந்தெந்த லிஸ்ட் எல்லாமே நான் வைக்கிறேன் பர்சனலா. ஏன்னா நம்மளுடைய நேரம், நம்மளுடைய உழைப்பு, இது எல்லாமே பண்றதுனால நம்ம சின்ன சார்ஜ் வாங்குறோம்னு சொல்லியிருக்கோம். அப்படி இஷ்டம் இருக்கிறவங்க தாராளமே கான்டாக்ட் பண்ணலாம், அந்த கப்பலோட பெரியவர் மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப்.